Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50-50 குழுக்கள் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5/6/2024 50-50ல் நம்ம நேற்று எதிர்பார்த்த மாதிரியே நமக்கு 138 அப்படிங்கிற நம்பர், அந்த நம்பர் தான் நமக்கு எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம வந்து நேற்று 8ஆம் நம்பர் வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருந்துச்சு நமக்கு. ஏன்னா 8ஆம் நம்பர் இந்த மாதத்தில் எங்கேயுமே கிடைக்காது. அதனால் நமக்கு கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பெண்டிங் நம்பரை பேஸாகவும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு எப்பயுமே ஸ்ட்ராங்கான நம்பர் 8ஆம் நம்பர் தான். அதே தான் நமக்கு நேற்று எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 நம்பர் 6க்கு 3ங்கிற நம்பர் எப்பயுமே எவர்கிரீன் நம்பர் கண்டிப்பாக வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 38 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஒரு ஆவரேஜான வின்னிங். நமக்கு எதிர்பார்த்த நம்பர் அழகாக வெட்டி நமக்கு ஒரு செம வின்னிங் தான் எனக்கு. அதாவது 3ஆம் நம்பரும் நம்ம அழகாக எதிர்பார்த்தேன்னா கண்டிப்பாக வந்து 6ஆம் நம்பர் வருதுன்னா கண்டிப்பாக ஒரு 3ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். அப்படி வரும்போது நமக்கு என்ன நினச்சோன்னா கண்டிப்பாக நமக்கு 2 ஆறாம் நம்பர் வந்திருக்கு, கண்டிப்பாக ஒரு 3ஆம் நம்பர் தான் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு 3ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்துருந்துச்சு. செம வின்னிங். நமக்கு 38 அப்படிங்கிற நம்பர் நமக்கு எதிர்பார்த்த நம்பர் கிடச்சிருந்தது. ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 6/6/2024 டியர் தான். 6/6/2 karunya plue டியர்னு வந்துட்டோம். karunya ப்ளஸில் வந்து 524வது குழுக்கள். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இது 6வது மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு 2024 இல்லையா? இதில் நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் மட்டுமே இந்த ட்ராவல் நம்ம கொடுக்குறோம். அதில் என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, எனக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. எதனால் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா, 2ஆம் நம்பர் இங்கே வந்துச்சுன்னா நமக்கு என்ன கணக்கு வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடலாம். ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வருது அப்படின்னா, ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வருது அப்படின்னா நம்ம 235 அப்படிங்கிற நம்பர் வந்துடும். ஏற்கனவே இங்கே 235ங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? 235 அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு எதிர்பார்க்குறேன் நான். இந்த 235 இங்கே இருக்கிற நம்பர் அப்படியே நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது. 235 உங்களுக்கு எது 235 மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு 235 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதாவது 235ஆக இருக்கணும், இல்லைன்னா 835ஆக இருக்கணும். அதாவது 2 நம்பருமே நமக்கு ஏ போர்டுலேயே வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏ போர்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் வந்து 2ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 8ஆம் நம்பராக இருக்கணும். ஏன் 8ஆம் நம்பர் வருதுன்னா 835ங்கிறதும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் தான், மாற்றம் இல்லை. 835 அப்படிங்கிற நம்பர் வந்துடும், வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா 833 வந்திருக்கு. அதே மாதிரி 835 அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே கணக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு 2 அல்லது 8 அப்படிங்கிற 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மேட்ச் ஆகுதா கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், பி போர்டில் ரக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பருங்க. எதனால் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா 3க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஏன்னா ஏன்னா 3ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 7ஆம் நம்பர் வந்துடும். சரிங்களா? ஏன்னா எப்பயுமே நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா 3க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 2க்கு 8 நம்பர் வருது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது மாதிரி தான் வரும். இங்கே 2ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா நமக்கு அதே கணக்கு. இந்த 8உடைய பவர் என்ன நமக்கு 7. அதே மாதிரி இதோடைய பவர் என்ன 3. அப்படி இந்த கணக்கு வந்துச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக என்ன வரும், 7ஆம் நம்பர் தான் நமக்கு வரணும். 3க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 3க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். 3க்கு 7 வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பி போர்டு பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் பெஸ்ட்டு நம்பராக தெரியுது எனக்கு. அப்படி வந்துச்சுனாக்கா என்ன வரணும்னா 637 அப்படிங்கிற அந்த நம்பர் வரணும். ஏங்க 7ஆம் நம்பர் ஸ்பெஷலாக கொடுக்குறீங்க அப்படின்னா 7ஆம் நம்பரும் நமக்கு அதே கணக்கு தான். இப்போ இந்த மாதத்தில் உள்ள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர் இப்போ தான் ஃபஸ்ட்டில் வருது. வேறு எந்த நம்பரும் வரல. எல்லா நம்பரும் வந்துருச்சு, 7ஆம் நம்பர் மட்டும் வரல. உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்ன நம்பர் வரல. அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பரு ஏ போர்டில் வரல. சரிங்களா? ஏ போர்டில் வரல, வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பர் பி போர்டில் வரல, வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா மாதத்தில் ஒரு 10 ட்ராக்குள்ளே நீங்கள் எல்லா நம்பரும் வந்துடணும். அப்படி கணக்கு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் வரல, 2ஆம் நம்பர் வரல. அதே மாதிரி 8ஆம் நம்பர் நம்ம நேற்று சொன்ன வரலன்னா இன்றைக்கி வந்துருச்சு. அதே மாதிரி தான் மறுபடியும் நம்ம என்ன பிறகு திரும்ப 8ஆம் நம்பரே கொண்டாந்து அந்த இடத்துல வச்சாரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 2ஆம் நம்பர் எடுத்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 1க்கு 2ன்னு ஆடுவாங்களான்னா 7க்கு 1ன்னு ஆடிட்டாங்க அப்படின்னா 7க்கு 1ன்னு ஆடிட்டாங்கன்னா அதே மாதிரி 1க்கு 2ன்னு ஆடிடுவாங்க. ஏன்னா இதோடைய பவர் இது, இதோடைய பவர் இது, அதனால் சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து 2ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுக்குறோம். ஏன் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுக்குறதுக்கு இன்னொரு ரீசன்னா 235ங்கிற நம்பர் ரீசனில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்படி பண்ணும்போது நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி தான் நமக்கு வர வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் யாராவது போர்டு கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம். 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எதனால் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க? 5ஆம் நம்பருக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நமக்கு அதிகமாக 3ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் அதிகமாக கோர்வையாக கோர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதம் பூராமே. அப்படி தான் வரணும். அப்படி வந்துச்சுன்னா நமக்கு 635 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா ஏற்கனவே 665 அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? 665 வந்துருச்சு. அதே கணக்கு 665 635ஆக மாற்றி கொடுக்குறோம். அதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். 635க்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 5ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் தாங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக படுது. எதனால் 4 நம்பருன்னா நம்ம பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள் 8 5 4 8 5 4. அப்போ அதே மாதிரி 5 8 4ன்னு வரலாம்ல. இப்போ 4ஆம் நம்பர் நாளைக்கு கொடுத்தாங்கன்னா சி போர்டில் 4 நம்பர் கொடுக்குறாங்க, கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சி போர்டில் 4 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் வந்து சி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 4 நம்பர் வந்து மேட்ச் ஆச்சுன்னா 634 அப்படிங்கிற நம்பர் வரும். சரிங்களா? 634 அப்படிங்கிற நம்பரை தான் நமக்கு சி போர்டில் வந்துச்சுன்னா நமக்கு அப்படி வந்து விழுந்துடும். அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. 54 54, அதே மாதிரி 84 அந்த கணக்குலேயே கொடுத்துருவோம். 34 அந்த கணக்குலேயே அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் கொடுக்கணுங்கிறக்கா நீங்கள் எடுத்து ஆட வேண்டாம். உங்கள் கணக்கில் அதாவது 4ஆம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன நினைக்கணும்னா 2 7 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 8 5, 8 5னா நமக்கு ஏ போர்டில் 8ஆம் நம்பரும் பி போர்டில் உங்களுக்கு 5ஆம் நம்பரும், 3க்கு 5 1க்கு 8. அதே கணக்கு தான் இங்கே 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 4 நம்பர். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்தவரைக்கும் 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி ஆறக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்சு 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 நம்பருமே கட்டாயமாக வந்துடும், வராமல் போகவே போகாது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் பக்காவாக வின்னிங் வரும், வராமல் போகவே போகாது. தாராளமாக ப்ளே பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு நம்பரை கொண்டு வரோம் அப்படின்னா அது எந்த மாதிரி மெத்தடில் வருதுங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வரோம். தெரியாமல் ஒரு நம்பர் கொண்டு வரதே கிடையாது. கண்டிப்பாக சூப்பராக வரும். சரிங்களா? ஏன்னா 235 அப்படிங்கிற நம்பர் வரணும், இல்லை 835ங்கிற நம்பர் வரணும். இந்த 2 நம்பர். அதே மாதிரி ஏ போர்டு பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 637, 635. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா 584, 583. இந்த ரெண்டு மூணு பேட்டர்னுமே செம செம பேட்டர்னாக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஒரு ஜீரோவை மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க. ஜீரோ ஏதாவது இல்லைங்க நீங்கள் சொல்கிறத விட எனக்கு அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ ரொம்ப மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா எடுக்கலாம். ஏன்னா ஜீரோக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராக தான் தெரியுது. ஏன்னா ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப பெண்டிங். அதுவும் நாளைக்கு காருண்யா ப்ளஸ்ஸுங்கிறதுனால ரொம்ப ரொம்ப பெண்டிங் நம்பர்லேருந்து எடுத்துகிட்டு வரக்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் அது செட் ஆகுதுன்னா எடுத்துங்க. 274 853ங்கிற இந்த நம்பரே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப போதுமான ஒரு வின்னிங் நம்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் தெளிவாக கொடுக்குறோம், ரொம்ப தெளிவாக கொடுக்குறோம். கண்டிப்பாக நாளைக்கு வின்னிங் வரணுங்கிறக்காக ட்ரை பண்ணி பாருங்கள்.